நீ,நான்,நிலா. நினைவிருக்கிறதா? ஒரு நீள் பகலில் மழை ஒழுகும் மர நிழலில் உலர்ந்து நனைந்தோம், நினைவிருக்கிறதா? ஒரு நீள் பகலில் மழை ஒழுகும் மர நிழலில் உலர்ந்து நனைந்தோம், நினைவிருக்கிறதா? பாசி மணிக்கயிறு உன் மாரிடுக்கில் போய் ஒளிய ஊசி விரல் பிடித்து ஓரம் கடித்தாயே, நினைவிருக்கிறதா? பாசி மணிக்கயிறு உன் மாரிடுக்கில் போய் ஒளிய ஊசி விரல் பிடித்து ஓரம் கடித்தாயே, நினைவிருக்கிறதா? பக்கத்து பாலைமர பட்டை உரித்ததிலே பக்கத்து பக்கத்தில் நம்பேரை பொறிக்கையிலே, பக்கத்து பாலைமர பட்டை உரித்ததிலே பக்கத்து பக்கத்தில் நம் பேரை பொறிக்கையிலே வெட்கம் குலைத்தென்னை விழுங்க பார்த்தவளே, அன்றைய பொழுதுனக்கு ஏதேனும் நினைப்பிருக்கா? பக்கத்து பாலைமர பட்டை உரித்ததிலே பக்கத்து பக்கத்தில் நம் பேரை பொறிக்கையிலே வெட்கம் குலைத்தென்னை விழுங்க பார்த்தவளே, அன்றைய பொழுதுனக்கு ஏதேனும் நினைப்பிருக்கா? முள்ளு பத்தைக்குள்ள முழங்கால்ல நடந்து போய் புல்லோட படர்ந்திருக்கும் பூனைப்புடுக்கு பழம் புடுங்கி அண்டா நிறைய நான் அள்ளி வந்து கொடுக்கையில ஆகாச கண் விரிச்சு ஆசை பொங்க பார்த்தவளே, அதுவாச்சும் நினைவிருக்கா? முள்ளு பத்தைக்குள்ள முழங்கால்ல நடந்து போய் புல்லோட படர்ந்திருக்கும் பூனைப்புடுக்கு பழம் புடுங்கி அண்டா நிறைய நான் அள்ளி வந்து கொடுக்கையில ஆகாச கண் விரிச்சு ஆசை பொங்க பார்த்தவளே, அதுவாச்சும் நினைவிருக்கா? பள்ளி நாளொன்றில் உன் பருவம் திறந்துவிட பக்கமெல்லாம் தோழியர்கள் சுற்றி நின்று திரை மூட மூடா விழியோடு என்னை முதன் முதலாய் பார்த்தவளே, இந்த விஷயங்கள் எதுவேனும் நினைவிருக்கா? பள்ளி நாளொன்றில் உன் பருவம் திறந்துவிட பக்கமெல்லாம் தோழியர்கள் சுற்றி நின்று திரை மூட மூடா விழியோடு என்னை முதல் முதலாய் பார்த்தவளே, இந்த விஷயங்கள் எதுவேனும் நினைவிருக்கா? என் அக்கா பிள்ளை அள்ளி எச்சி முத்தம் கொடுத்துவிட்டு எவருக்கும் தெரியாமல் என்னை பார்த்து சிரிக்கையிலே என்ற கன்னங்கள் நனைஞ்ச கதை நினப்பிருக்கா? என் அக்கா பிள்ளை அள்ளி எச்சி முத்தம் கொடுத்துவிட்டு எவருக்கும் தெரியாம என்னை பார்த்து சிரிக்கையில என்ற கன்னங்கள் நனைஞ்ச கதை நினப்பிருக்கா? பள்ளி மேடையிலே நீ தொடை தட்டி பாடையிலே இருதயம் எடைகூடி இரும்பாகி போனதென்று கரும்பலகை கவிகறுக்க அன்று முழுதும் என்னை தின்று தொலைத்தவளே, மென்ற கரும்பாய் நான் துய்ந்த கதை நினைவிருக்கா?
பள்ளி மேடையிலே நீ தொடை தட்டி பாடையிலே இருதயம் எடைகூடி இரும்பாகி போனதென்று கரும்பலகை கவிகிறுக்க அன்று முழுதும் என்னை தின்று தொலைத்தவளே, மென்ற கரும்பாய் நான் துய்ந்த கதை நினைவிருக்கா? உன்பாதம் பட்டுத்தான் பச்சைப்புல் பூத்ததென்றும் வெட்டியறிந்த நகத்துண்டு வேர்விட்டு முளைக்குதென்றும் உன் சத்தம் குடித்துத்தான் சாதகப் பறவை வாழுதென்றும் ஊரெல்லாம் ஓடியோடி உரக்க பாடினேனே, உனக்கதில் ஏதேனும் இன்றைக்கு நினைவிருக்கா? உன்பாதம் பட்டுத்தான் பச்சைப்புல் பூத்ததென்றும் நீ வெட்டி எறிந்த நகத்துண்டு வேர்விட்டு முளைக்குதென்றும் உன் சத்தம் குடித்துத்தான் சாதகப் பறவை வாழுதென்றும் ஊரெல்லாம் ஓடியோடி உரக்க பாடினேனே, உனக்கதில் ஏதேனும் இன்றைக்கு நினப்பிருக்கா? கொடுவானில் எமனேறி குண்டுமலை பொழிஞ்சு வர பங்கர் கிடங்கில நான் ஒதுங்க இடந்தேட பக்கம் இருத்தி என்னை பரவசம் செய்தவளே. கொடுவானில் எமனேறி குண்டுமலை பொழிஞ்சு வர பங்கர் கிடங்கில நான் ஒதுங்க இடந்தேட பக்கம் இருத்தி என்னை பரவசம் செய்தவளே, இனிச்ச அந்த நொடி இப்ப நினைவிருக்கா? கொடுவானில் எமனேறி குண்டுமலை பொழிஞ்சு வர பங்கர் கிடங்கில நான் ஒதுங்க இடந்தேட பக்கம் இருத்தி என்னை பரவசம் செய்தவளே, இனிச்ச அந்த நொடி இப்ப நினைவிருக்கா? திருவெம்பா நாளொன்றில் பனியோடு பாடிக்கொண்டு தெருவுலா நான் வரும்போது திருநீறு பூசிக்கொண்டு தீர்த்தமள்ளி தந்தவளே, அந்த வடிவான நாளுனக்கு மனசோரம் நினைவிருக்கா? திருவெம்பா நாளொன்றில் பனியோடு பாடிக்கொண்டு தெருவுலா நான் வரும்போது திருநீறு பூசிக்கொண்டு தீர்த்தமள்ளி தந்தவளே, அந்த வடிவான நாளுனக்கு மனசோரம் நினைவிருக்கா? சவ்வரிசி பல்தெரிய புன்னகைப்பூ ஏந்தி வந்து என் பெயரை உச்சரிக்க பாயாசம் வழிந்தெந்தன் பாதம் நனைந்ததென்று பாடித் திரிந்த கதை பாவி நீ அறிந்ததுண்டா? சவ்வரிசி பல்தெரிய புன்னகைப்பூ ஏந்தி வந்து என் பெயரை உச்சரிக்க பாயாசம் வழிந்தெந்தன் பாதம் நனைந்ததென்று பாடித் திரிந்த கதை பாவி நீ அறிந்ததுண்டா? இருட்டு பொழுதொன்றில் ஒளியும் ஒளியும் பார்க்கையில மோதிர விரல் பிடித்து நீ முத்திதழால் முத்தமிட விடிவதற்குள் விரல் பூவாய் பூத்த கதை தெரிஞ்சதுண்டா? இருட்டு பொழுதொன்றில் ஒளியும் ஒலியும் பார்க்கையில மோதிர விரல் பிடித்து நீ முத்திதழால் முத்தமிட விடிவதற்குள் விரல் பூவாய் பூத்த கதை தெரிஞ்சதுண்டா? மழை நின்ற பொழுதொன்றில் மரம் சொரியும் துளியேந்தி முகம் நனைய தெறித்தவளே. மழை நின்ற பொழுதொன்றில் மரம் சொரியும் துளியேந்தி முகம் நனைய தெறித்தவளே. யாருமில்லா அதிகாலை கூட்டுமுறை எனச் சொல்லி வகுப்பறை வந்தெனக்கு கடிதம் தீட்டிய கண்மணியே. யாருமில்லா அதிகாலை கூட்டுமுறை எனச் சொல்லி வகுப்பறை வந்தெனக்கு கடிதம் தீட்டிய கண்மணியே, கடைசி வரை என் கண்மணியில் அந்த காவியத்தை காட்டலேயே. கடைசி வரை என் கண்மணியில் அந்த காவியத்தை காட்டலேயே. போர் நின்ற இடைவெளியில் பொல்லாத பொழுதொன்றில் போய்வரவா என்று கூட சொல்லாமல் போனவளே.
போர் நின்ற இடைவெளியில் பொல்லாத பொழுதொன்றில் போய் வரவா என்று கூட சொல்லாமல் போனவளே, நில்லாத நதி போல நான் அலைஞ்ச கதை தெரிஞ்சதுண்டா? செல்லம்மாவெல்லாம் பாரதிக்கு அன்னைக்கு நிகர்தான் மறுப்பில்லை. ஆனாலும் அவன் கனவெல்லாம் கண்ணம்மாதானே கடவுள். செல்லம்மாவெல்லாம் பாரதிக்கு அன்னைக்கு நிகர்தான் மறுப்பில்லை. ஆனாலும் அவன் கனவெல்லாம் கண்ணம்மாதானே கடவுள். நான் தொலைத்த கடவுளே, உன்னை பார்க்க முடியாவிட்டாலும் பாரம் குறையவில்லை, அது பக்குவமாய் கிடக்கிறது, அதுதானே கடவுள். நான் தொலைத்த கடவுளே, உன்னை பார்க்க முடியாவிட்டாலும் பாரம் குறையவில்லை, அது பக்குவமாய் கிடக்கிறது, அதுதானே கடவுள். இருந்தும் இல்லாதிருப்பதும் இல்லாமல் இருப்பது போல் இருப்பதும் கடவுளும் காதலும்.